நானா ஃபுல்லா தலை ஃபுல்லா ரத்தமா வந்து நிக்குது நானா.
ஆ
இங்கே நானா
ஐயோ அது ரத்தம் வந்தா அந்த கல் தேய்ச்சா வராதாங்க. அது அற்புதமான கல்லாம். என்னம்மா
மழை செம மழை வரப்போகுது பின்னாடி. இது ரொம்ப சந்தோஷங்க.
கோயிலுக்கு
என்ன நானா சரியான மழைங்க. அந்த கொடை தான் போயிட்டு வந்தோம்.
அது ஐயருக்கு மட்டும் தான் அந்த கொடை.
வந்திருக்கேன்.
எல்லாம் உனக்காக தான் லலிதா. நீ உடம்பு நல்லா இருந்தா போதும். குழந்தை கூட பாரு, உனக்காக மயில் நந்தினு வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ என்ன ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற சொல்லுண்ணா.
நானா நீ சொல்லு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஓகே.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம்
ஆ ஸ்ரீவாணி பாப்பா, அப்பா, அம்மா, ஆயா, தாத்தாலாம் நல்லா இருக்கும்.
அப் அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க,
ஆமா, ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த Dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. யார் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்மா இது? ரூபன் மாமா வாங்கி கொடுத்த Dress. ஆ யார் வாங்கி கொடுத்தா?
அப்புறம் வந்து ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, லலிதாவுக்கு வந்து ஒரு பத்து நாளாக உடம்பு சரியில்லைங்க. ஏ அவளுக்கு வந்து உடம்பு க்யூர் ஆனால் நான் வந்து முருகர் கோயிலுக்கு வந்து மொட்டை அடிக்கலான்னு வேண்டிக்கினேன். அப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, க்யூர் ஆயிருக்கா. அதனால வந்து கோயிலுக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வரலான்னு கிளம்பின்னு இருக்கோம். வாங்க எல்லாரும் போயிட்டு அந்த முருகரை போயிட்டு வேண்டிக்கின்னு தரிசனம்.
தரிசனம் பண்ணிக்கலாம்.
ஆ ஐயோ குத்துதா. ஆ வானாவா அடிச்சிடலாம் நானா, அடிச்சாதான் அம்மாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சுல்ல, அதனால அடிச்சுட்டு வந்துடலாம்.
மொட்டை அடிக்க வாங்கன்ற.
ஓகே ஆ ஓகே சரி போலாமா?
ஏன் வானானா உன்னை முடிய பிடிச்சிக்கின்னு தாடி பிடிச்சின்னு பொழக்கிறதுக்கா நேரம் இல்லை.
ம் அவளுக்கு குத்து. ஓகே நானா, அப்பாவுக்கு ஒரு முத்தா நானா. தேங்க்யூடி தங்கம்.
அது வளர்றால நீ நான் முடிய பிடிச்சிக்கின்னு.
திரும்பி விட்டுப்பா. இப்படி இப்படி
நான் புடிச்சுன்னுக்குறேன்.
புச்சினுக்கிறியா?
ஆ மழை தான் வருது.
ஓகே.
எங்க வந்திருக்கோம்? முருகர் கோயில். நான் கோயில் முருகர் கோயில். முருகர் கோயில். நான் கோயில் முருகர் கோயில்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மாமாவுக்கு மொட்டை அடிக்கிறாங்க. சட்டெல்லாம் கைட்டு வச்சு கைட்டு வேஸ்ட்டு தான். ஸ்ரீவாணி பாக்குற டிஃப்ரெண்ட். ஏன்னா போன வாட்டி மொட்டை அடிக்கிறப்போ அப்பா வந்து தூங்கிட்டா ஸ்ரீவாணி பாப்பா. இந்த வாட்டி மொட்டை அடிக்கிறப்போ முழிச்சுன்னு இருக்கா. அறு மாசம் என்ன நானா அறு மாசம் அறு மாசமா இப்படியே இருக்கிறிய உனக்கு எரியல. அப்பாவுக்கு தலையில நிறைய அடிபட்டுச்சு நானா. அங்க பாரு அப்படியே தெரியுது பாருல்ல. கிட்ட வா, அம்மா கிட்ட வா, காட்டு. அங்க பாரு நானா, எவ்வளவு அடிபட்டு இருக்கு பாரு நானா. இல்ல அப்பா கீழே விழுந்துச்சு நானா. அதெல்லாம் ஸ்ரீ பாப்பா அதான் நடக்கிறப்போ அப்பா நடந்து இருந்துச்சுல்ல, அப்ப கீழே விழுந்துச்சு. அப்ப உழுந்து அதெல்லாம் அடிபட்டது நானா. இப்ப நீ வந்துதான் அப்பா பத்திரமா பாத்துக்கிற. நானும் ஆயா தாத்தாலாம் பத்திரமாவே பாத்துக்கல அப்பாவை. ஸ்ரீ பாப்பா தான் பத்திரமா பாத்துக்கிற அப்பாவை. அப்பா அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால வேண்டிக்கணும் மொட்டை அடிக்குது அப்பா. நானா ஃபுல்லா தலை ஃபுல்லா ரத்தமா வந்துருக்குது நானா.
ஆ
இங்க பாரு நானா,
ஐயோ ஐயோ நைனா நைனா ரத்தம்டா.
என்னாச்சு?
ஃபுல்லாவே ரத்தம். இந்த இங்க போய் இந்த சைடு
ஐயோ சரி போங்க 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 போங்க. சரி விடுங்க விடுங்க. அது மொட்டை அடிக்கும் போது குறுப்புங்கெல்லாம் இருக்குதுல்ல, அது அப்படிதான் வரும்.
தொச்சிடலாம் இது. ஆமா நிறைய குறுப்பு இருக்குல்ல, அது வந்துட்டு
எவ்வளோ அடிபட்டிருக்குன்னு பாருங்க, அப்புறமா காட்டுறேன் பாருங்க. அது தொடச்சிட்டு அவரு என்னவோ கல் எடுத்துன்னு வர போகிறாராம். அது என்ன கல்லுன்னு தெரியல. ரத்தம் வராத கல்லா? ரத்தம் ரத்தம் வந்தா அந்த கல் தேய்ச்சா வராதாங்க. அது அற்புதமான கல்லாம். அதை எடுத்துன்னு வர போய்க்கிறாரு. அதை வந்துருக்கிறாரு அவர் தான்.
வலிக்குதா?
ஆ எரியுது. ஆ
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
கையெடு கையெடு, ஒரு நிமிஷம் கையெடு.
வாய.
மேலே வந்து இந்த ஸ்டூல் மேலே உட்காந்து வச்சுட்டு.
தூக்கின்னு வரணும் இல்ல.
தூக்கின்னு வரணும் இல்லைண்ணா?
சரி விடுங்க, பேசாதீங்க.
ஏய் ஐயா, என்னடா டூர் வந்தவங்க விட்டுட்டாங்களா? டூர் வந்தவங்க யாருன்னா விட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையா? ஒரே அட்டகாசம்.
என்ன பண்ற ஸ்ரீவாணி பாப்பா?
உங்க பொண்ணு எடுங்க ஃபர்ஸ்ட்.
நானா ஜூஸ் குடிக்கிறா ஜூஸ்.
அப்பாவை அடிச்சுன்னு அடிச்சது அடிச்ச மாதிரியா இருக்கும்.
அவங்க வீடியோ பாக்குறாங்க.
ஆ, நான் பார்த்துனேக்கலாம். அந்த பொண்ணு காட்டினே இருப்பேன். பிரியாணி செய்யறதுலேருந்து மொத்தம் ஏட்டு கேட்டு மொத்தம் போட்டு நேக்கலாம்.
நானா ஓகே, நானா ஓகே,
நீங்கள் பார்த்து நேக்கலாம். நான்
நானா ஓகேவா? நானா
அவங்க அப்பாவுக்கு சோத்து போடுறது, குளிக்க வைக்கிறது, அடிக்கிறது.
அவன் தான் திருத்தண்ல வேலை பார்க்கறானா? யாருன்னா பாத்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டு.
ஆ.
அவர் வந்தோடனே சொல்லிட்டாரு பாக்குறேன்ட்டு.
நானா குடி நானா ஜூஸு. ஓகே,
ஜூஸ் நல்லா இருக்கா?
மொட்டை நல்லா இருக்கா அப்பாக்கு?
ஜூஸ் நல்லா இருக்கா?
எப்படி கை வைக்கிற மொட்டை சூப்பரா இருக்குதா மொட்டை? ஓகே. என்னண்ணா? ஏ லலிதா விடு லலிதா, போடு வராது லலிதா, விடு லலிதா. என்னது நானா? யாரு? ஆ லலிதா, செம்ம மழை வர வரப்போகுது லலிதா, இருட்டின்னு இருக்கு.
என்னண்ணா மழை வரதான் போகுது, ஏன்னா இருட்டின்னு இருக்கு.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு நானா. ஹாய்.
ஹாய், அதுதான் சூப்பர் ஹாய் அது.
அப்படியே அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ல தான் போனோம். லலிதா நீ திரும்பி காட்டு.
ஆமா, மழை பாருங்க, செம மழைங்க. ஃபுல்லா மழை, வானம் எப்படி இருட்டின்னு இருக்கு பாருங்க. ஆனா இங்க வேலை செய்யற எல்லாருக்குமே நன்றி சொல்லணும், சகிச்சுக்காத கூட்டின்னு போறாங்க.
வந்தாச்சுங்க, உள்ள போக போறோம்.
ஆ
ஸ்ரீவாணி,
என்ன என்னம்மா
மழை செம மழை வரப்போகுது பின்னாடி. இது
கோயிலுக்கு வந்தா
இப்ப போக முடியாது, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா. அங்க பாரு, அப்பா தூக்க போறாங்க. அங்க பாரு. கால் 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 இச்சிக்கிச்சாப்பா?
என்னண்ணா ஹாப்பி என்னண்ணா?
ஸ்ரீவாணிமா, ஆ போலாமா? மழை வேற ஜோரா இருட்டிட்டு இருக்குங்க. ஸ்ரீவாணிக்கு மாலை போட்டு பட்டாச்சு அவனுக்கு ஜாலியாயிடுச்சு. யார் நானா போட்டுது? யார் போட்டாங்க உனக்கு இது? கீழே போலாமா? கீழே போலாமா? சரி நானா போலாமா கீழே? ரொம்ப சந்தோஷங்க, சாமி கும்பிட்டு.
இப்போ அம்மா கிட்ட போ.
ஓடு ஓடு ஓடு. என்ன நானா? ஆ போலாம் போலாம்.
ஐயோ ஜாலியாக ரெடி
அவ ஜாலியாகிறா.
மிதக்கிற மாதிரி இருக்கிறாளா?
அந்த வண்டியில போவா. நானா ஹாப்பியா? எவ்வளவு ஹாப்பி?
செம்ம ஹாப்பியா. சவுண்ட பத்தியா? என்னண்ணா நான் போவாது இங்கே இருக்கிறோம்.
மழை வந்துச்சுங்க, அதனால இங்க நின்னு இருக்கோம்.
செம்ம.
லைட்டா தூர்னால ஸ்ரீவாணி குழந்தை தலை அவ்வளோ தலைக்கு தண்ணி என்னண்ணா சரியான மழைங்க.
ஆ
அந்த கொடைக்குள்ள போயிட்டு வந்தோம்.
அது ஐயருக்கு மட்டும்தான் அந்த கொடை.
என்ன நானா?
டக்குன்னு பேர் நிக்க வச்சுட்டோம், நிக்கிறதுக்கு எங்கேயும் முடியாது நம்மளால.
உன் அப்பாவை நைட்டு போட்டேன் நேத்து நைட்டு போட்டா வரல, விட மாட்டேன். நான் உங்க அப்பாவை எங்க வீட்டுக்கு இட்டுன்னு போறேன். நான் பாண்டிச்சேரி அம்மா. ஆமா, எல்லாத்துக்கும்.
உள்ள போக முடியாது. சின்னதாகுது இல்ல, நாங்க பாத்தியா உள்ள சின்னதாகுதுல, நடந்து போறதுக்கு தான் தெரியுதா? வீல் சேர் உள்ள போவாது, கஷ்டமா இருக்கும்.
செம்ம மழை, மழையில நஞ்சு போறோம்.
நல்லா இருக்குதா மழையில நஞ்சு நடத்து நல்லா இருக்குதா?
குழந்தை வேற எதனா ட்ரெஸ் இருக்குதா?
ஆ இருக்கு இருக்கு, அதெல்லாம் சேஃப்டியா எடுத்துன்னு வந்திருக்கேன்.
எல்லாம் எல்லாம் உனக்காக தான் லலிதா. நீ உடம்பு நல்லா இருந்தா போதும் அது. ஆனா ஓகே, குழந்தை கூட பாரு உனக்காக மழையில நஞ்சுன்னு வருது. அது என்னன்னு தெரியலங்க, ஆட்டோ வராதான், நம்ம கீழே இறங்கி தான் போகணுமா.
ஆமா இல்ல அது வந்து இப்போ புதுசா இது பண்ணிக்கிறாங்க, நம்ம அவங்களெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது.
நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுச்சு, செம்ம மழை.
மழை
இப்பயும் மழை தான் இருக்குது. பக்கத்துல எல்லாம் படுதாலாம் போட்டு வச்சுக்கிறாங்க. ஆனா ஒண்ணு ரொம்ப குளிருது.
குளிர், அதுக்கு சுட சுட வடை சாப்பிடணும், வடை டீ.
ஆமா, வடை டீ. நீங்களும் அந்த மழைக்கு கண்டிப்பா வடை டீ இருந்தா ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நாங்க குச்சின்னு இருக்கோம், உங்களுக்கு பதிலாக நாங்களும் குச்சிக்கிறோம். என்னன்னா நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சுங்க. என்ன ஒண்ணு மழை, செம்ம மழை. ஒரு இடத்துல உக்காரவே முடியல, சரியான மழை. என்ன ஒண்ணு சாரல இருந்தா இல்லாதனால கொஞ்சம் இதுவா இருந்தது.
ஆமா சார் இல்ல, நாங்க உக்காந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆனா நான் நல்லா சாமி கும்பிட்டேன், நல்லா நனைஞ்சிட்டேன். வீட்டுக்கு போனாதான் தெரியும், நாளைக்கு தான் தெரியும் கோல்டாதான் ஜுரம் வருதான்னு.
எல்லாருமே நம்பிட்டோம்.
ஓகேவா? என்னண்ணா
என்ன வேணாம் என்ன வேணாம், இந்தா இந்தா உட்காரு.
உக்காந்து சாப்பிடணும்.
இந்தா
என்னவா காரமா இருக்குதா? காரம் செம்மையா அடிக்குது.
லலிதாவை பாருங்க, அப்படியே லலிதா தான். என்னடி குழந்தையெல்லாம் மூடிட்டு இருக்கிற?
சாரல்பா.
இங்க பாருங்க, நாங்க எப்படி இருக்கிறோம் பாருங்க. லலிதா இந்த பக்கம் ஒரு பர்தா கட்டிக்கிறாங்க, இந்த பக்கம் அவங்க பர்தா ஃபுல்லா, இந்த பக்கம் ஃபுல்லா பர்தா.
சாரல் புது சாரல் லட்சணம் இருக்கு. ஸ்ரீவாணி பாபா தூங்கின்னு வந்துன்னு இருக்கா. அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு வந்துன்னு ஒரு குளிர் வேற.
ஏய் டீ குச்சியா?
ஆ?
டீ குச்சியா குளிர் போயிடும். டீ குச்சியா?
டீ குச்சா குளிர் போயிடுமா?
ஆ
ஆ, டீ குச்சா ஆறுன டீ அது கூட அவங்க என்னமோ சூடாதான் குத்தாங்க. ஸ்ரீவாணி பாப்பான்னா ஆத்தன டீ குடிச்சோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. அந்த முருகப்பெருமானை நல்லா தரிசிச்சு வந்தாச்சு.
மழையிலேயே
மழையிலே நஞ்சாச்சு.
செம்ம மழை.
நாளைக்கு தெரியும் இப்போ கோல்ட் ஆயிடுச்சான்னு தெரியல, வாய்ஸே ஒரு மாதிரியா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா புளியாதார என்ன நம்ம வாங்கிட்டு வந்தேன்?
புளி சாதம் தான் பாய், வேற எதுவும் இல்லை.
புளி சாதம், புளி சாதம் மட்டும்தான் வானான்ட்டா.
அடாடா, எத்தனை புளி சாதம் போதுமா?
எல்லாம்
இவ்வளோ புளி சாதம் உங்களுக்கு?
இல்ல, அங்க உக்காந்து சாப்பிட்டா கொஞ்சம்
அங்கேயே சாப்பிடலாம்னு நினைச்சோம், சாப்பிட முடியாது.
புளி சாதம் வாங்கியாச்சு. அப்புறம் ஓட்டை வடை கூட வாங்கினியாமா?
ஓட்ட வடை
ஓட்ட ஆமா, அதுவும் வாங்க.
ஓட்டை வடையும் வாங்கியாச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. மழையில பாவம் ஸ்ரீவாணியே நனைஞ்சிட்டு வந்தா அப்படியே அங்கேயே.
தூங்கிட்டா.
தூங்கிட்டா என்னதான் நல்லபடியா சந்தோஷமா போயிட்டு முருக பெருமா முருகரை வந்து சாமி கும்பிட்டு வந்து.
எல்லாரும் வேண்டிக்குவாங்க, லலிதா பசங்க எல்லாரும் வேண்டிங்க.
எல்லாரும் நீங்களும் வேண்டிக்கங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே பாய். ஸ்ரீவாணி அங்க தூங்கிட்டு இருக்கா, அங்க பாருங்க.
பாய். ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்கிறா.